இவ்வளவு நிறைந்திருக்கிற முஸ்லிம் சமுதாயத்திற்கு அவர்களால் ஒன்றுபட முடியவில்லையே என்கிற வேதனை இஸ்லாமிய இயக்கங்களை நினைக்கிற போது நமக்கு இருக்கிறது. எவனோ சேர்ந்துக்கிறான், முரண்பட்ட கொள்கை உள்ளவன்லாம் சேர்ந்துக்கிறான். ஆனா அல்லாஹ் ஒருவன், ரசூல் ஒன்று, கிதாப் ஒன்று, கிபிலா ஒன்று, திசை ஒன்று, எல்லாம் ஒன்று. நாம சேர முடியலையே. பெரிய ஆச்சரியம் அல்லவா? கடைசியாக நடைபெற்ற மூன்று மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல்களுடைய முடிவுகளிலே வெற்றி பெற்றிருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு பின்னாலே அதனுடைய வாக்கு வங்கியை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஒன்னும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. பின்ன என்ன? முரண்பட்டவனோடெல்லாம் கூட்டணி, தனக்கு நேர் எதிரானவனோடெல்லாம் கூட்டணி, காரியம் சாதிக்க கண்டவனெல்லாம் சேர்த்திருக்கிற போது சேர வேண்டியவர்கள் சேரவில்லையே என்பதுதான் இங்கே ஆதங்கம். எவனோ சேர்ந்து கொள்ளுகிறான். இதே மதவாத கட்சியை தமிழ்நாட்டில் திராவிட பெயரில் இருக்கிற எல்லாம் ஆதரித்தார்களே, அந்த கட்சி இந்த கட்சி என்று பாகுபாடு இல்லாமல் எல்லாம் ஒரு காலத்தில் கூட்டணி வைத்தவர்கள் தானே. நேர் முரண்பாடு, கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுபவர்களும் கடவுளின் தீவிர பக்தர்களாக, மத வெறியர்களாக, துவேஷம் மிக்கவர்களாக இருப்பவர்களும் சேர்ந்து கூட்டணி அமைத்தார்களே தமிழ்நாட்டில். நான் சொல்ல வர்றது அகில இந்திய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவில் எவனோ சேர்ந்துக்கிறான், ஏன் நாம மட்டும் சேர முடியல? அல்லாஹு அக்பர். யூதர்களும் நசராக்களும் சேர்ந்திருக்கிற கூட்டணி இன்னைக்கு சிரியா அதுதான். இன்றைக்கு இருக்கிற மத்திய கிழக்கு நாடுகளிலே கொப்பளித்துக் கொண்டிருக்கிற இரத்த வாடைகளுக்கு பின்னாலே, பலஸ்தீனுடைய காசாவுக்கு பின்னாலே, அத்தனைக்கு பின்னாலேயும் அந்த ரெண்டு பேர் தான். ஆனா அந்த ரெண்டு பேர் எவ்வளவு முரண்பாடானவன் தெரியுமா? நசாராக்கள் புனிதப்படுத்தி அவர்கள் வணங்கி வழிபடுகிற மரியம் அம்மாவை, கன்னிமேரியை விபச்சாரி என்று சொல்லுகிறான் யூதன். அது யூதனுடைய புத்தகம். அது யூதன் அப்படித்தான் சொல்லுகிறான். அந்த பெண் தவறிழைத்தவள், நஊது பில்லாஹி மின்ஹா. அப்போ தான் வணங்குகிற தாயை தரமிக்க தரம் கெட்ட வார்த்தைகளால் அவள் ஒரு விலைமாது என்று பேசுகிற அந்த யூதனோடு இவர்களுக்கு கூட்டணி அமைகிறது. நேர் முரண்பாடானவன் எல்லாம் சேர்ந்து கொள்ளுகிற போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் ஒத்த கருத்துடைய முஸ்லிம் இயக்கங்கள் ஒன்று சேர முடியவில்லை என்பது எவ்வளவு பெரிய துரதிர்ஷ்டம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முழுக்க எந்த மனித குலத்தை ஒன்றுபடுத்த முயற்சி மேற்கொண்டார்களோ, யாரால் உலகத்தை ஒன்றுபடுத்த முடியுமோ அந்த மார்க்கத்தினுடைய பெயர் தாங்கிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர முடியவில்லை என்றால் கேவலம் சலாம் சொல்ல மாட்டேங்கிறான். சலாம் சொல்றது இல்லை. என்னன்னா இவர் பாத்தியா ஓதுற அஜர்த்து, அதனால அவருக்கு சலாம் இல்லை. இருக்கிறதா இல்லையா? புகாரி முஸ்லிம் எல்லாவற்றிலும் பாடம். பாபு நஹியானி.